வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை வர்சஸ் இங்கிலாந்து அணிக்கான 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய மூன்றாவது போட்டி லண்டன் ஓவல் மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டியிலே குறிப்பாக இந்த மைதானத்தில் கூட இலங்கை அணியினர் சரித்திரம் படைத்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த மைதானம் இங்கிலாந்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த லண்டன் ஓவல் மைதானம் எங்களுக்கு ராசியான மைதானம் என்பதாகவும் நிரூபித்து காண்பித்திருக்கின்றார்கள். இந்த தொடர் தொடர்பாகத்தான் முழுமையாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டு பாருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிக்கான 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய மூன்றாவதும் இறுதியுமான போட்டி லண்டன் ஓவல் மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் முதலிலே நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணியினர் முதலிலே களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். அதாவது இந்த களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்தது மிக மிக பிழையான விடயம் என்பதாக இலங்கை ரசிகர்கள் குமுறி கொண்டிருக்கும் பொழுதுதான் போட்டி எப்படி இலங்கை கைவசமானது என்பதாகவெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த டெஸ்ட் தொடர் 3 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர். இதிலே 2 போட்டிகளிலே இங்கிலாந்து அணியினர் வெற்றி வாகை சூட்டிக் கொண்டிருந்தார்கள். ஒரு போட்டியில், அதாவது இறுதிப் போட்டியில் இலங்கை அணியை ஒயிட் வாஷ் ஆக்கி விடுவார்களோ, வெள்ளையர்கள் வெள்ளையடித்து விடுவார்களோ என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, இல்லை, அப்படி நாங்க விடமாட்டோம் என்பதாக இலங்கை விளையாட்டு வீரர்கள் சிறப்பான முறையிலே விளையாடி இலங்கை அணியினை வெற்றிக்கு இட்டு சென்றிருந்தார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலிலே இலங்கை அணி துடுப்படுத்தார், முதலில் இலங்கை அணியினர் களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். அந்த வகையில் முதலிலே முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணியினர் அருமையான முறையிலே விளையாடி இருந்தார்கள், அருமையான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். முதலாவது இன்னிங்ஸிலே 325 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இங்கிலாந்து அணியினர் சகல விக்கெட்டுகளையும் இழந்து, அதற்கு அடுத்தபடியாக இலங்கை அணியினர் முதலாவது இன்னிங்ஸை துடுப்படுத்தாடி இருந்தார். அதிலே 263 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸிலே இங்கிலாந்து அணியினர் 156 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக இலங்கை அணியினர் இரண்டாவது இன்னிங்ஸுக்கு பதிலெடுத்து துடுப்படுத்தாடி கொண்டார்கள். இதிலே இலங்கை அணியினர் அபாரமான முறையிலே வெற்றி பெற்றார்கள் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இலங்கை அணியினர் 219 ஓட்டங்கள் பெற வேண்டும் இலங்கை அணிக்கு வெற்றி இலக்காக வழங்கப்பட்டது. அந்த வெற்றி இலக்கினை இலங்கை அணியினர் ஈஸியான முறையிலே 2 விக்கெட்டுகள் மாத்திரமே இழந்த நிலையிலே அந்த வெற்றி இலக்கினை வென்று விட்டார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த வெற்றி இலக்குக்கு முழுக்க முழுக்க இந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் இலங்கை அணிக்குள் மீண்டும் வந்த, அதாவது 2-3 வருடங்களுக்கு பிற்பாடு மீண்டும் டெஸ்ட் குழாத்துக்குள் வந்த T20 போட்டியில் மிகச் சிறப்பான முறையில் இலங்கை அணிக்கு எதிராக விளையாடி இருந்தார். அதே போன்று ஒரு நாள் போட்டியில் விளையாடி இருந்தார். டெஸ்ட் போட்டியிலும் நான் இதற்கு உரிய, அதாவது 3 ஃபார்மேட்டுக்கும் நான் மிகச் சிறந்தவன், என்னை தேர்வு செய்வது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக தேர்வு செய்வது சரிதான் என்பதனை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார் பத்தும் நிசங்க. தொடர்ச்சியாக 2 அரை சதங்கள், குறிப்பாக நீண்ட காலத்துக்கு பிறகு தன்னுடைய சதத்தினை பூர்த்தி செய்திருந்தார் பத்தும் நிசங்க. ஆட்டமிழக்காமல் மனுஷன் 127 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போல அவரோடு கை கோர்த்திருந்தார், ஒரு சிறு இணைப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார் குசல் மெண்டிஸ். அதே போன்று குசல் மெண்டிஸ் அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல அஞ்சலோ மெத்யூஸ் இறுதி வரைக்கும் பத்து நிசங்கவோடு ஒரு சிறிய ஒரு இணைப்பாட்டத்தை மேற்கொண்டு இந்த போட்டியிலே ஈஸியான முறையிலே 2 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து இலங்கை அணியினர் அபாரமான ஒரு வெற்றியினை பெற்றுக் கொண்டார்கள் என்பதில் எந்த விதமான மாற்ற கருத்துக்களும் கிடையாது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த மைதானம், இந்த லண்டன் ஓவல் மைதானத்திலே இலங்கை அணியினர் வெறுமனே 2 போட்டிகள் மாத்திரமே விளையாடி இருக்கின்றார்கள். 1998ஆம் ஆண்டு ஒரு போட்டி, அதே போன்று 2024ஆம் ஆண்டு ஒரு போட்டி. இந்த இரண்டு போட்டிகளும் இந்த லண்டன் ஓவல் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. முதலாவது 1998ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியிலே இலங்கை அணியினர் அபாரமான முறையில் வெற்றியீட்டிக் கொண்டார்கள். அப்போது சனத் ஜெயசூரிய இதிலே ஒரு உறுப்பினர், ஒரு விளையாட்டு ஒரு அணியினுடைய வீரராக விளையாடி இருந்தார் என்பதும் அதிகபட்ச ஓட்டங்களை பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க. அதே போன்று மீண்டும் 2024ஆம் ஆண்டு இலங்கை அணியினர் இரண்டாவது வெற்றியினை 2 போட்டிகள் விளையாடி 2 போட்டியிலுமே இந்த லண்டன் ஓவல் மைதானத்திலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. அதுவும் சனத் ஜெயசூரியனுடைய தலைமை பயிற்றுவிப்பின் கீழ் என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதாவது 1998ஆம் ஆண்டு சனத் ஜெயசூரிய ஒரு வீரராக இருந்தார். 2024ஆம் ஆண்டு அவர் தலைமை பயிற்றுவிப்பாளராக இருந்த இந்த போட்டியினை வெற்றியடைய வெற்றி பாதைக்கு இட்டுச் சென்றிருக்கின்றார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த லண்டன் ஓவல் மைதானத்தை பொறுத்தவரையிலே அன்று அதாவது முந்தைய காலங்களிலே அது சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஒரு மைதானமாக இருந்தது. ஆனால் துடுப்படுத்தாடுவதற்கும் சாதகமான மைதானம். அதற்கு பிற்பாடு மிக நீண்ட காலத்துக்கு பின்பு வேக பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானம். அதே போன்று 3 நாட்கள் கழித்ததன் பிற்பாடு முழுக்க முழுக்க துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமாக ஒரு மாறக்கூடிய ஒரு மைதானமாகத்தான் இந்த லண்டன் ஓவல் மைதானம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. தொடரை வென்றாடும் இங்கிலாந்து அணியினர் இறுதிப் போட்டியிலே மிகச் சிறப்பான முறையிலே இலங்கை அணியினுடைய வீரர்கள் விளையாடி இருந்தார்கள். மிகச் சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார்கள். குறிப்பாக லஹிரு குமாரா சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். அதே போன்று மீண்டும் தன்னை அணிக்குள் உள்வாங்கியது, அதுவும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக உள்வாங்கியது சரிதான் என்பதாக பத்து நிசங்க மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக ஒவ்வொரு போட்டிகளும் அவர் மிகச்சிறப்பான முறையிலே விளையாடி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று கமிந்து மெண்டிஸ் அற்புதமான முறையிலே விளையாடி வருகிறார். குறிப்பாக தொடர்ச்சியாக அது குறைந்த இன்னிங்ஸ்களை 7 சதங்கள் 7 அரை சதம் அடித்த வீரர்களில் முதலாவது நபராக, அதே போன்று இந்த ஏசியா நாடுகளிலே முதலாவது இன்னிங்ஸில் அதிகபட்ச, அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஒரு இன்னிங்ஸ் ஒரு தொடரிலே அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற வீரர்கள் தரவரிசையிலே முதலாவது இடத்தில் இருக்கக்கூடியவர் கமிந்து மெண்டிஸ் என்பது குறிப்பிடத்தக்க. இவ்வாறு இலங்கை அணி வீரர்கள் தற்பொழுது தங்களுடைய திறமைகளை மீண்டும் மீண்டும் வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள், வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக, அதாவது அடுத்தபடியாக இடம்பெற இருக்கின்ற நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியிலே மிகச் சிறப்பான முறையிலே விளையாட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கின்றது. தொடரை வென்ற இங்கிலாந்து அணிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருந்தாலும் மூன்றாவது போட்டியில் மிகச் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி பந்து வீசிய இலங்கை அணிக்கு, இலங்கை குழாத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிற்பாடு இலங்கை அணியினர் இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு டெஸ்ட் போட்டியினை வென்றிருக்கின்றார்கள் என்பது மிக மிக ஒரு சுவாரஸ்யமான, மிக மிக ஒரு பாராட்டத்தக்க கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.